ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். சபிக்கப்பட்ட துறவி.
சபிக்கப்பட்ட துறவி. பால்மலைத் தொடரில் மிகவும் உயரமானது பலிபீடச் சிகரம். அதன் உச்சியில் பாழடைந்து சிதிலமான மடாலயம் ஒன்று இருளடைந்து கிடக்கிறது. ஒரு காலத்தில் அதனை பேழை என்று அழைத்தார்கள். அது ஆதி வெள்ளப்பெருக்கோடு சம்பந்தப்பட்டது என்று நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்தது. பேழை அல்லது கப்பல் என்று குறிப்பிடப்படும் அதை பற்றி பல பல கதைகள் பின்னப்பட்டு பேசப்பட்டன. ஒரு கோடை காலத்தில் அந்த மலையோர மக்களுடன் நான் காலம் கழிக்க நேர்ந்தபோது அவர்கள் சொன்ன கதை இதுதான். ஆதி வெள்ளப்பெருக்கின் போது நோவாவும் அவர் குடும்பத்தினரும் அந்த பால்மலை தொடர் பக்கமாக ஒதுங்க நேர்ந்தது. அந்த பகுதி வளமான பள்ளத்தாக்குகளையும் வற்றாத நீரோடைகளையும் பக்குவமான பருவநிலையையும் கொண்டதாக திகழ்ந்ததால் அவர்கள் அங்கேயே நிலையாக தங்கிவிட முடிவு செய்தார்கள். நோவாவின் வாழ்நாள் முடிவுக்கு வருவதாக தோன்றியதால் அவர் தம் புதல்வர்களில் ஒருவரான சேம் என்பவனை அழைத்தார். அவன் கனவுகளில் மூழ்கியிருப்பவன், தன்னை போலவே எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் கொண்டவன் என்பதால் தான் அவனை மட்டும் அழைத்தார். நோவா அவனிடம் இப்படி சொன்னார். கேள் மகனே, உமது தந்தையின் அறுவடை ஆண்டுகள் செல்வ வளம் மிக்கவையாக அமைந்திருந்தன. இனி இந்த கடைசி கதிர் அரிவாளுக்கு காத்திருக்கிறது. நீயும் உன் சகோதரர்களும் உங்கள் பிள்ளைகளும் அந்த பிள்ளைகளின் பிள்ளைகளும் இந்த பூமியின் மீது பல்கி பெருகி மக்களால் இதை நிரப்புவீர்களாக. கடற்கரை மணலினும் பலவாக நீங்கள் பெருக வேண்டும். அப்படித்தான் கடவுள் எனக்கு வாக்களித்திருக்கிறார். உயிர் சுடர் தெறிக்கும் இந்த நாட்களில் எனக்கு மரண பயம் ஏற்பட்டுவிட்டது. பேராசையும் கயமையும் மனிதர்களிடையே பரவி ஆதி வெள்ளப்பெருக்கை மறந்து விடுவார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. நூற்றி ஐம்பது நாட்கள் வெள்ளத்தின் ஆழத்திலும் அலையடிப்பிலும் சுழலிலும் நமது பேழை தத்தி தவித்ததையும் அதில் நாம் வெற்றி கண்டதையும் அவர்கள் மறந்து விடுவார்கள். புதிய வாழ்வுக்கு வழிவகுத்த நம்பிக்கை தேவனையும் அவர்கள் மறந்துவிடக்கூடும். மகனே, அவ்வாறு ஆகாதவாறு நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மலை தொடரிலேயே மிக உயரமான சிகரத்தின் மீது ஒரு பலிபீடம் கட்டு. அந்த சிகரத்திற்கு பலிபீட சிகரம் என்று பெயரிடு. அந்த பலிபீடத்தை சுற்றி ஒரு பெரிய வீட்டை கட்டிவிடு. அது எல்லா விதத்திலும் நமது கப்பலைப் போலவே அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அளவில் சிறியதாக இருக்க வேண்டும். அதற்கும் கப்பல் என்றே பெயரிடு.
அந்த பலிபீடத்தின் மீதுதான் நான் என் நன்றியை வழங்கப் போகிறேன். நான் அங்கே ஏற்றி வைக்கப் போகும் தீயை நீ என்றும் அணையாமல் பாதுகாத்து வர வேண்டும். அந்த இல்லத்தில் ஒரு சிறு குழுவினர் மட்டுமே வாழ்ந்து வர வேண்டும். ஒன்பது பேர் மட்டும். ஒன்று குறையவும் கூடாது, அதிகரிக்கவும் கூடாது. ஒன்பதே பேர். அவர்களை கப்பல் தோழர்கள் என்றே அழைக்க வேண்டும். அவர்களில் யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் உடனே கடவுள் ஒருவரை அனுப்பி வைப்பார். அவர்கள் யாரும் அந்த மடாலயத்தை விட்டு வெளியேறிவிடக்கூடாது. அவர்கள் பிரிந்து விடாமல் ஒரு கொத்தாக வாழ்ந்து வர வேண்டும். அந்த இல்லமே அவர்களது தாயகம். அணையா நெருப்பே அவர்களுடைய நம்பிக்கை. அவர்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது வழிகாட்டும் எல்லாம் வல்லவனையே. தந்தை சொல் ஒவ்வொன்றையும் கவனமாக கேட்டு வந்த புதல்வன் சேம் அந்த ஒன்பது பேர் எண்ணிக்கைக்கான காரணத்தை கேட்டான். நீண்ட நெடிய காலங்களை சுமந்து கொண்டிருப்பதால் கனம் தாழாத அந்த குடும்பத் தலைவர் அதற்கு பதில் சொன்னார். மகனே, நாம் நமது பேழை கப்பலில் பயணம் செய்தவர்களின் எண்ணிக்கை அது என்றார் அவர். சேம் நினைத்து பார்த்தான். அவன் கணக்கிற்கு எட்டு தான் வந்தது. தாய், தந்தை, தான், தன் மனைவி, இரண்டு சகோதரர்கள், அவர்களின் மனைவியர் ஆக எட்டு பேர்தான். ஒன்பதாவது யார் என்று குழம்பினான் அவன். அவனது குழப்பத்தை உணர்ந்து கொண்டார் தந்தை. மகனே, அந்த மாபெரும் ரகசியத்தை உன்னிடம் சொல்லிவிடுகிறேன். அந்த ஒன்பதாவது மனிதர் கண்களுக்கு புலப்படாதவர். அவர் நம்முடன் இருந்தார். அவரே எனது வழிகாட்டியாகவும் கப்பலை செலுத்தும் கப்பித்தானாகவும் இருந்தார். அவர் என் கண்களுக்கு மட்டுமே புலப்பட்டார். அவ்வளவுதான், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இதற்கு மேல் ஒன்றும் கேட்காதே. ஆனால் அவர் நினைவாகவும் ஓர் அறையை ஒதுக்கிவிடு. இவையே என் விருப்பங்கள் மகனே. நீதான் இவற்றையெல்லாம் நடத்தி வைக்க வேண்டும் என்றார் நோவா. தந்தை சொற்படி எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து முடித்தான் சேம். நோவா காலமான போது அவரை அந்த பலிபீடத்தின் அடியில் அடக்கம் செய்தார்கள். காலம் காலமாக அந்த கப்பல் வடிவ மடாலயம் நோவாவின் நினைவாக நின்று நிலைத்து வந்தது. பல நூற்றாண்டுகள் கழிந்த பிறகு அந்த மடாலய துறவிகள் நன்கொடைகளை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். சுற்று வட்டார ஊர்களிலிருந்து நன்கொடைகள் வந்து குவிந்தன. பொன்னும் வெள்ளியும் முத்தும் பவளமும் வைரங்களுமாக மடாலயம் செழித்தது. சில தலைமுறைகள் கழிந்த பிறகு ஒரு சமயம் மடாலயத்தின் ஒன்பதின்மரில் ஒருவர் காலமானார்.
பழைய மரபுப்படி உடனே ஒருவரை சேர்த்து கொள்ள முடியாது. அவர் கடவுளால் அனுப்பி வைக்கப்படுவார். யார் முதலில் வந்து அடைக்கலம் கேட்கிறாரோ அவரே கடவுளால் அனுப்பப்பட்டவர். அப்படி காத்திருக்கும் போது ஒருவர் வந்தார், இடம் கேட்டார். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார் மூத்த துறவி. காரணம், வந்த மனிதரின் தோற்றம் அப்படி இருந்தது. பஞ்சத்தால் அடிபட்டு உடல் மெலிந்து அழுக்கடைந்து கந்தல் ஆடையுடன் காயங்களுடன் காணப்பட்டார் அடைக்கலம் கேட்டவர். மூத்த துறவி மறுத்தும் புதிய ஆள் விடுபவராக இல்லை. அந்த இடத்தை விட்டு போகாமல் தொடர்ந்து நச்சரித்து கொண்டே இருந்தார். கடைசியில் அவரை ஒரு வேலைக்காரராக மட்டும் ஏற்றுக்கொண்டார்கள். இறைவன் ஒன்பதாவது ஆளை அனுப்பி வைப்பார் என்று மூத்த துறவி காத்திருந்தார். ஆனால் வேறு யாருமே வரவில்லை. அந்த மடாலயம் எட்டு துறவிகளையும் ஒரு வேலைக்காரரையும் கொண்டு இயங்கிக் கொண்டிருந்தது. இப்படியே ஏழு ஆண்டுகள் ஓடிவிட்டன. மடாலயம் செல்வ செழிப்பில் திளைத்தது. அதன் சொத்துக்கள் எவ்வளவு இருக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. கண்களுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் நிலபுலன்கள் மடாலயத்திற்கு இருந்தன. மூத்த துறவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவராக வாழ்ந்து வந்தார். புதிய வேலைக்காரன் தான் அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்தவன் என்று அவர் அவனை பாராட்டினார். எட்டாவது ஆண்டின் ஆரம்பத்தில் திடீரென்று எல்லாம் தடுமாற ஆரம்பித்தன. மடாலயத்தில் குழப்பங்கள், முரண்பாடுகள் தோன்றின. செல்வம் சடசடவென சரிய ஆரம்பித்தது. அந்த சரிவுக்கும் வீழ்ச்சிக்கும் அந்த வேலைக்காரனே காரணம் என்று குற்றம் சாட்டினார் மூத்த துறவி. அவரது தலைமையில் வாழ்ந்து வந்த துறவிகள் விதிகளை மீறி நடக்க ஆரம்பித்தார்கள். இரண்டே ஆண்டுகளில் எல்லா சொத்து சுகங்களையும் அந்த மடாலயம் இழந்தது. நிலங்களை குத்தகைக்கு பயிரிட்டு வந்தவர்கள் அந்த நிலங்களை சொந்தமாக்கி கொண்டார்கள். இவற்றின் விளைவாக மூத்த துறவி அந்த மடாலயத்திலேயே சிறை கைதியானார். அவர் வாய் பேசாதவராக ஆக்கப்பட்டார். இன்று வரை அப்படித்தான். கதை இப்படி போகிறது. இவற்றையெல்லாம் கண்ணால் பார்த்தவர்கள் யாருமில்லை என்றாலும் மலையோர கிராம மக்கள் உறுதியாக இப்படி சொன்னார்கள். அந்த மூத்த துறவி அந்த பாழடைந்த மடாலயத்தில் இன்னும் உலவி வருகிறாராம். யார் கண்ணிலும் அவர் படுவதில்லை. வெளியாட்கள் யாராவது அங்கே போக நேர்ந்தால் அவர் சட்டென ஓடி ஒளிந்து கொள்வாராம். இந்த கதை என் மனதை கொள்ளை கொண்டு விட்டது. அந்த பாழடைந்த மடாலயத்தின் இடிபாடுகள் நடுவே உலவும் அந்த மூத்த துறவி அல்லது அவரது நிழல் என் மனக்கண்ணில் தோன்றியது. அது என் குருதியை கொதிக்க வைத்தது. என் எலும்பையும் சதையையும் குத்தி கிளறியது. என் சிந்தனையை அலைக்கழித்தது. நான் மலையேறி அந்த சிகரத்தை அடைந்தே தீர்வது என்று முடிவெடுத்தேன்.